السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆர்வி தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக பத்ர் போர் நடந்த நாளிலே பதினேழாம் தராவீஹை முடித்து அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறுவதற்காக வேண்டி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய பாவ மன்னிப்பை வழங்குவானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, சங்கை மிகுந்த ஒரு நாளிலே நாம் வீற்றிருக்கிறோம். இஸ்லாத்தினுடைய எழுச்சி, இஸ்லாம் இன்று வரைக்கும் இந்த உலகத்திலே தரமாக நிற்கிறது என்று சொன்னால் அது இன்றைய நாளிலே நடந்த போரின் மூலமாகத்தான், பத்ரு போரின் மூலமாகத்தான். அல்லாஹ் தஆலா பத்ரு போரிலே மட்டும் இஸ்லாமியர்களுக்கு வெற்றியை தரவில்லை என்று சொன்னால் நாம் எல்லாம் இப்படி தொழுது கொண்டிருக்க முடியாது. இஸ்லாமியர்கள் இருப்பார்களா என்ற ஒரு சந்தேகமே ஏற்பட்டிருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ், நாளை வெள்ளிக்கிழமை நடைபெறக்கூடிய அந்த பத்ருடைய போரிலே அல்லாஹும்ம இன் துஹ்லிக் ஹாதிஹில் இஸாபத மின் அஹ்லில் இஸ்லாம் லா துஅபத் ஃபில் அர்த். புகாரில வரக்கூடிய ஹதீஸ். யா அல்லாஹ், நாளை நடைபெறக்கூடிய இந்த பத்ருடைய போரிலே மட்டும் நீ வெற்றியை தரவில்லை என்று சொன்னால், இந்த சிறிய கூட்டத்திற்கு நீ வெற்றியை தரவில்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் உன்னை வணங்குவதற்கு வேறு யாருமே இருக்க மாட்டார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுல துஆ செய்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே அல்லாஹ்விடத்திலே அழுது கேட்ட இந்த துஆவினுடைய பரக்கத்தினால் தான் அல்லாஹ் தஆலா பத்ருடைய போரிலே மாபெரும் வெற்றியை இஸ்லாமியருடைய கையிலே அல்லாஹ் தஆலா கொடுத்தார். இந்த போர் எப்படி உருவானது நாம் எல்லாம் ஒவ்வொரு வருடமும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். அபூ சுஃபியான் சிரியாவிற்கு சென்று வணிகம் செய்து அந்த வணிகப் பொருளை மக்காவிற்கு எடுத்துச் செல்கிறார்.
இந்த விஷயத்தை அறிந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வரும்போது ஹிஜ்ரத் செய்வதற்கு எவ்வளவு சிரமப்பட்டோம், எவ்வளவு கஷ்டப்பட்டோம், நமக்கு எவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் கொடுத்தார்கள். ஆகையால் இந்த தடவை இந்த வணிக பொருட்களை நாம் கைப்பற்ற வேண்டும், இந்த கூட்டத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹ் ஆலோசனை செய்யறாங்க, மஷூரா செய்யறாங்க. இந்த மஷூரா அபூ சுஃபியானுடைய அந்த கூட்டத்தார்களுக்கு தெரிந்து அவர்கள் வேறு வழியாக மக்காவிற்கு சென்று விடுகிறார்கள். வழமையாக மதீனாவை தாண்டி தான் மக்காவிற்கு போவார்கள். ஆனால் இந்த விஷயம் தெரிந்து விட்ட பிறகு வேறு வழியாக செங்கடல் வழியாக மக்காவிற்கு சென்று விடுகிறார்கள். ஆனா போகிறதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை அபூ ஜஹலுக்கு சொல்றாரு அபூ சுஃபியான். அது வரைக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, பின்னால் இஸ்லாத்திற்கு வந்து விட்டார். இது மாதிரி நபியும் நபியினுடைய தோழர்களும் நம்மை தாக்குவதற்காக வேண்டி ஆயத்தமாய் இருக்கிறார்கள். ஆகையால் மக்காவிலிருந்து ஒரு படையை நீங்கள் கிளப்பி வையுங்கள், தயார் செய்து வையுங்கள், எப்படியும் போர் மூளலாம் என்ற ஒரு செய்தியை அவர் ஏற்கனவே சொல்லிவிட்டார். ஆனால் பிறகு அவர் எந்த விதமான பாதிப்புமின்றி மக்காவிற்கு சென்று விட்டதால் உடனே அபூஜஹல்ட்ட சொல்றாரு, நான் நல்லபடியா வந்து வந்துட்டேன், ஏன்னா அவங்க முற்றுகையிடவில்லை, ஆகையால் இந்த போரை நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்பதாக அபூ சுஃபியான் அபூஜஹல்ட்ட சொல்றாங்க. ஆனால் அபூஜஹல் வந்து, நான் முன் வச்ச காலை பின் பின் வைக்க மாட்டேன், நான் ஒரு முடிவோட தான் இருக்கிறேன், நான் தயாராயிட்டேன், இன்னைக்கு வந்து இந்த கூட்டத்தை நம்ம அழிக்கலன்னு சொன்னா இவங்க பறந்து விரிந்து பெரிய அளவுல ஆயிடுவாங்க, இன்னைக்கு இந்த கூட்டத்தை பூண்டோடு அழிக்க வேண்டும் என்பதாக அபூஜஹல் ஒரு பக்கமாக கணக்கு போடுகிறார். ரசூலுல்லாஹ் என்ன கணக்கு போடுறாங்க, இன்னைக்கு இவங்களை எதிர்த்து நாம் போரிடவில்லை என்று சொன்னால் வணங்குவதற்கு இந்த பூமியில ஒரு ஆள் கூட இருக்க மாட்டாங்க. ரெண்டு பேருடைய எண்ணமும் அப்படித்தான் இருக்கிறது. இன்றையோடு அழித்து விட்டோம் என்று சொன்னால் இஸ்லாம் இந்த உலகத்தில் இல்லாமல் ஆகிவிடும் என்பதாக அபூஜஹல் ஒரு கணக்கு போடுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைக்கிறார்கள், இந்த போர்ல நம்ம வெற்றி கொள்ளவில்லை என்று சொன்னால் உலகத்துல முஸ்லிம்களே இருக்க மாட்டார்கள். அந்த ஒரு கணக்கில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். இப்போ அபூஜஹல் படையை கிளப்பி பத்ர் என்ற ஒரு இடத்திற்கு அங்கே வந்து விடுகிறார். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய தோழர்களும் செய்த சில விஷயங்களுக்கு அல்லாஹ்தஆலா சில உதவிகளை தந்தான் என்பதாக நாம் பார்க்கிறோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், இந்த போர்ல அறுபத்தி ஏழு முஹாஜிர்கள் கலந்து கொண்டார்கள், இருநூத்தி முப்பத்தி ஏழு அன்சாரி சஹாபிகள் கலந்து கொண்டார்கள். ஆக மொத்தம் முன்னூற்றி பதிமூன்று சஹாபாக்கள் இந்த போர்ல கலந்து கொள்கிறார்கள். வெறும் முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்கள் தான். எதிரணியிலே அல்லாஹ்தஆலா ஆயிரம் பேரை வைத்திருக்கிறார்.
இதை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே துவா செய்கிறார்கள், யா அல்லாஹ், ஆயுதம் இல்லாத நிராயுத பாணியாக நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கு எந்த விதமான ஆயுதம் கிடையாது. ஆனால் அவர்கள் ஆயுத தளவாடங்கள் நிறைய வைத்திருக்கிறார்கள், அதிகமான நபர்கள் இருக்கிறார்கள், அதிகமான குதிரை வைத்திருக்கிறார்கள், இவங்களை எதிர்த்து போரிட வேண்டும், எங்களுடைய மக்களுக்கு நீ வலுவை தர வேண்டும் என்றுதான் இரவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது அல்லாஹ்ட்ட துவா செய்கிறாங்க. இந்த அழுகைக்கு தான் அல்லாஹ் தஆலா பத்ரிலே வெற்றியை கொடுத்தான் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் என்னைக்குமே இது மாதிரி இப்படி துவாலாம் செஞ்சது கிடையாது. ஆனால் இது வாழ்வா சாவா, வெற்றியா தோல்வியா என்று இருக்கக்கூடிய ஒரு நேரம் இது, அவர்களா நாமா என்று இருக்கக்கூடிய ஒரு நேரம். ஆகையால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுல வந்து துவா செய்யறாங்க. அந்த துவாவின் பலனாக அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுக்கிறார். இரண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த போருக்கு தயாராகலாமா என்பதாக கேட்கும்போது இந்த பக்கமாக அபூபக்கர் ரலியல்லாஹு கையை உயர்த்திடுறாங்க, உமர் ரலியல்லாஹு கையை உயர்த்திடுறாங்க, தாராளமா நம்ம போர் செய்யலாம் என்பதாக முஹாஜிர் சஹாபிகள் சொல்லிவிடுகிறார்கள். ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளத்துல என்ன இருக்குன்னு சொன்னா, முஹாஜிர்கள் நம்மோடு வந்தவர்கள், மக்கா வந்து பயணம் செய்து வந்தவர்கள், இவங்க சொல்றதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஆனா அன்சாரிகள் நமக்கு அடைக்கலம் கொடுத்தவர்கள், அன்சாரிகளுக்கு நம்மால் எந்த விதமான தொந்தரவும் வந்து விடக்கூடாது. என்னடா ஒரு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ஊருக்கு வந்துட்டு இவங்க இவ்வளவு தொந்தரவு பண்றாங்களே என்று அவர்கள் நினைத்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அவங்களுடைய எண்ணத்தை அறிய நாடுகிறார்கள். அன்சாரி சஹாபாக்கள் இது விஷயத்துல என்ன நினைக்கிறாங்க, இதை வந்து அன்சாரி சஹாபி ஒருத்தவங்கள்ட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். முதல் சஅத் இப்னு உபாதா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி சொல்கிறார்கள், யார சொல்லலாம், நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்க அன்சாரிகளுடைய உள்ளத்துல என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க, நாங்க சொல்றோம் யார சொல்லலாம், நீங்க கடலில் குதிக்க சொன்னாலும் நாங்கள் குதிப்போம். மிக்தாத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி, அன்சாரி சஹாபி அவர்கள் சொல்கிறார்கள், யார சொல்லலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தார்கள் நீரும் உங்களுடைய கடவுளும் சென்று இறைவனும் சென்று போரிடுங்கள் என்பது என்று சொன்னதை போன்று நாங்கள் உட்கார்ந்திருக்க மாட்டோம். உங்களுக்கு வலப்பக்கமாக, இடப்பக்கமாக, முன்பக்கமாக, பின்பக்கமாக என்று எல்லா ரீதியிலையும் உங்களை காப்பாற்றுவோம் என்பதாக மிக்தாத் ரலியல்லாஹு சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு வந்து சுருங்கி போயிருந்த அந்த முகம் விரிந்தது என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு எழுதுகிறார்கள். முகம் மகிழ்ச்சி அடைகிறார்கள், அகம் மகிழ்ச்சி அடைகிறார்கள், ஒரு சந்தோஷம் அடைகிறார்கள். பரவாயில்ல, ரெண்டு பக்கத்துல இருந்துமே சிக்னல் வந்துருச்சு. இந்த சைடு முஹாஜிரின்களும் ஓகே சொல்லிட்டாங்க, இந்த சைடு அன்சாரிகளும் ஓகே சொல்லிட்டாங்க. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தைரியமாக முகமலர்ச்சியோடு அந்த போரை எதிர்கொள்கிறார்கள். இந்த அன்சாரி முஹாஜிர் எடுத்த இந்த நம்பிக்கையின் காரணமாகத்தான் அல்லாஹ் தஆலா பத்ரில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தான் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறார்கள். மூன்றாவது, நோன்பு வைத்த நிலையில் அவர்கள் அந்த போரை சந்தித்தார்கள். நோன்பு எந்த வருடம் கடமையாக்கப்பட்டது தெரியுமா? ஹிஜ்ரி ரெண்டுல கடமையாக்கப்பட்டது. ஹிஜ்ரி ரெண்டுல தான் இந்த பத்ரு போரும் நடக்குது. நோன்பு கடமையாக்கப்பட்ட அந்த முதல் வருடத்திலேயே பிறை ரமலான் பிறை பதினேழிலே வெள்ளிக்கிழமை இரவிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய இந்த போர் காலையில வந்து இந்த போர் முடிவுறுகிறது. காலையில தான் இந்த போர் வந்து உக்கிரமாகி ஒரு பத்து பதினோரு மணிக்குள்ளலாம் இந்த போர் முடிஞ்சிருது.
இந்த வெள்ளிக்கிழமையிலே தான் இந்த போர் வெற்றியை தருகிறது. நோன்பு வைத்த நிலையில என்ன செய்யலாம்னு சொன்னா அந்த சஹாபாக்கள் இந்த போரை சந்திக்கிறார்கள். இந்த மூன்று விஷயங்கள் சஹாபாக்கள்கிட்ட இருந்ததின் காரணமாக அல்லாஹத்தாலா அந்த பத்ருடைய போர்ல சில விஷயங்களை கொண்டு உதவி செய்தான். குர்ஆன் அல்லாஹத்தாலா அதை அடுக்காக பேசுகிறார். இது வஷீக்கு முன்ன ஆச அமலத்த மின்ஹு, போர்ல அல்லாஹத்தாலா ஒரு சிறு தூக்கத்தை கொடுக்கிறான். சின்ன தூக்கம், களைப்பா இருக்கக்கூடிய அந்த சஹாபாக்களுக்கு ஒரு சின்ன தூக்கம். நம்ம கூட பாருங்க, கடையில ரொம்ப வேலை செஞ்சுட்டு வந்திருப்போம், ஒரு ரெண்டு நிமிஷம் படுத்து எந்திரிப்போம் பாருங்க, அது ரெண்டு நாள் தூங்குனா மாதிரி இருக்கும். ரெண்டு நாள் தூங்கினா கூட அந்த அலுப்பு போகாது. அந்த ரெண்டு நிமிஷம் அப்படி படுத்து இப்படி எந்திரிப்போம் பாருங்க, கண்ணை அழிவோம் பாருங்க, அது அப்படியே என்னமோ உடம்புக்கு ஒரு தெம்பு தரா மாதிரி இருக்கும். அந்த தெம்பு அல்லாஹத்தால அந்த போர்ல தருகிறார். இது வஷீக்கு முன்னு ஆசை அமலத்த மின், சின்ன தூக்கத்தை நம்ம கொடுத்தோம். அவங்க அந்த மூணு விஷயத்துல உறுதியாக இருந்ததின் காரணமாக சின்ன தூக்கத்தை கொடுத்து நாம் இந்த சஹாபாக்களை வலுப்படுத்தினோம். ரெண்டாவது, அந்த போர்ல அல்லாஹத்தால யுனஸ்ஸிலு அலைக்கும் மினஸ் ஸமாஇ மாஅன் யுதஹிரக்கும் பி, மலையை அல்லாஹத்தால இறக்குகிறார். போர் நடக்குது, அந்த நேரத்துல அல்லாஹத்தால மலையை இறக்குகிறார். இந்த சஹாபாக்களுடைய இடங்கள் எல்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் பளிச்சுன்னு கிளீன் ஆயிடுச்சு. அந்த பத்ருல இருந்தாங்க பாத்தீங்களா அந்த எதிரிகள், அவங்களுடைய இடம் எல்லாம் சேறு சகதி ஆயிருச்சு. அல்லாஹத்தால சொல்கிறான், எர்பித் அலா குலூபிக்கும் ஒரு சொப்பித் அலா அக்தாமிக்கும், உங்களுடைய உள்ளத்திலே நாம் வலுப்படுத்துவதற்காக வேண்டியும் உங்களுடைய பாதங்களை நாம் ஸ்திரப்படுத்துவதற்காக வேண்டி அந்த மலையை கொடுத்தோம். நல்லா பேசுறான். பாதம் ஸ்திரமானது. இவங்க இவங்க நல்லபடியாக போர் செய்யக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹத்துல ஏற்படுத்தினான். அவங்க வந்து வலிக்கு வலிக்கு விடுற மாதிரி அல்லாஹத்துல ஒரு நிலையை ஏற்படுத்தினான். அப்ப அல்லாஹத்தால ஒரு சின்ன தூக்கத்தை கொடுத்தான், ஒரு மலையை கொடுத்தான். மூன்றாவது அல்லாஹத்தால செய்த உதவி என்ன தெரியுமா? அல்லாஹத்தாலா மலக்குமார்களை அனுப்பி வைத்தான். குர்ஆன்ல மூன்று விதமா வருது. ஆயிரம் மலக்குமார்களை அனுப்பி வைத்தான், மூவாயிரம் மலக்குமார்களை அனுப்பி வைத்தான், ஐயாயிரம் மலக்குமார்களை அல்லாஹத்தாலா அனுப்பி வைத்தான். மலக்குமார்களை கொண்டு உதவி செய்தான். அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, அந்த போர் நடக்கும்போது புழுதி கிளம்புச்சு பாருங்க, இது மாதிரி புழுதியை நான் என் வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. இது எங்கிருந்து இந்த புழுதி வருகிறதுன்னு நான் நினைக்கிறேன். கடைசியில பார்த்தா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க, மீகாள் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க, இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு சொல்கிறார்கள், நானும் ரசூலுல்லாஹோடு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இருக்கிறார்கள், இந்த முன்பக்கமாக இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள், இந்த வலது பக்கமாக மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹை சுத்தி சஹாபாக்கள் மட்டுமல்ல, ரசூலுல்லாஹை சுத்தி சஹாபாக்கள் மட்டுமல்ல, மறைமுகமாக அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை கொண்டு உதவி செய்கிறார். ஒரு சஹாபா என்ன செய்யறாருன்னு சொன்னா, அப்பாஸ் ரலியல்லாஹு இஸ்லாத்தை ஏத்துக்கல, அவங்களை கைது செஞ்சு ரசூலுல்லாஹ்ட்ட கொண்டு வர்றாரு.
யாரோ சொல்ல நான் தான் இவரை இந்த போர்ல கைது செஞ்சேன் என்பதாக கொண்டு வர்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரவாயில்ல அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொல்கிறார்கள். ஆனா அப்பாஸ் ரலியல்லாஹு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இவர் என்ன கைது பண்ணல, என்னை யாரோ ஒருத்தர் கைது பண்ணாரு, இவர் கையில புடிச்சு கொடுத்துட்டாரு, அவ்வளவுதான். ஆனா அவரை வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது, முகம் மலர்ச்சியாக இருந்தால் அவர் தான் இங்க என்ன செஞ்சாரு, புடிச்ச கையில கொடுத்து இங்க கொண்டு வந்திருக்கிறாரு. அப்ப கூட என்ன செய்யறாரு அந்த சஹாபி சொல்றாரு, இல்ல யார சொல்றாரு, ஒரு பொய் சொல்றாரு, நான் தான் கைது பண்ணி கொண்டு வந்தேன் என்பதாக சொல்லும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் கைது செய்யவில்லை, மலக்குமார்கள் கைது செய்தாக என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்ப அந்த ஒரு நிகழ்வு, அந்த ஆச்சரியமான நிகழ்வு அங்கு ஏற்பட்டது. மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் தஆலா உதவி செய்தார். குர்ஆன்ல அந்த வசனங்கள் வரும்போது அவங்க பெடலிலே போடுங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அவங்களுடைய விரல் மூட்டுகளை துண்டு துண்டு துண்டாக வெட்டுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறார். மூட்டை பார்த்து அடிங்க, மலக்குமாக மூட்டை பார்த்து அடிச்சாங்க. ஒரு மூட்டு, ஒவ்வொரு மூட்டா பார்த்து அடிச்சுன்னு சொன்னா மூடு மூட்டு கல் கல்றோம்ல, மூட்டை பார்த்து அடிங்க என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார். மலக்குமார்கள் செய்கிறார்கள். பிடரியில் அடிச்சு நீங்க அவங்கள வந்து துரத்துங்க என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செய்தார்கள் மலக்குமார்கள். இப்ப மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் தஆலா என்ன செய்தான், உதவி செய்தான் என்பதாக நாம் குர்ஆனிலே பார்க்கிறோம். நான்காவதாக அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், உங்களுடைய கண்கள்ல வந்து அவங்களை குறைவா நம்ம காட்டலையா? இது யுரீகஹுமுல்லாஹு ஃபீ மனாமிக கலீலா. அவங்க ஆயிரம் பேர் இருந்தாங்க, ஆனா சஹாபாக்கள் நீங்களும் பார்க்கும்போது என்னமோ கொஞ்சம் பேர் வந்திருக்கா மாதிரி உங்களுடைய கண்ணில் நம்ம காட்டணும். ஆனா நீங்க முன்னூத்தி பதிமூணு பேர் தான் இருந்தீங்க, உங்களை வந்து அவங்கள்ட்ட அதிகமாக காட்டணும் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல பேசுகிறான். இது அல்லாஹ் செய்த உதவி. எதிரிகளுடைய கண்களிலே இவர்களை குறைவாகவும் இவர்களை அதிகமாகவும், எதிரிகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கூட்டத்தார்களுக்கு குறைவாகவும் அல்லாஹ் தஆலா காட்டி உதவி செய்தான் என்பதாக குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எல்லாவற்றுக்கும் மேலாக இன்னொரு உதவி, சஉல்கி ஃபீ குலூபில் லதீன ஃபீ குலூபிஹிமுல் லதீன ருஅப. அவருடைய உள்ளத்துல வந்து எதிரிகளுடைய உள்ளத்துல ஒரு விதமான அச்சத்தை நாம் போட்டோம் என்பதாக அல்லாஹ் பேசுகிறான். ஒரு விதமான பயம் வந்துருச்சு. இந்த போர்ல நம்ம எப்படியாவது வென்றே ஆக வேண்டும் என்று வந்தவர்களுக்கு உள்ளத்துல ஒரு கலக்கம் ஏற்பட்டு ஒரு பயம் ஏற்பட்டு நம் தோல்வியை அடைந்து விடுவோம். எவ்வளவு உதவிகள் இங்கே வருகிறது, அவங்களால சிந்திக்க முடியல. ஏன்னா மனிதர்கள் போரிட்டால் பரவாயில்லையே, மலக்குகள் போரிடுகிறார்களே. மலக்குகள் போரிடும் போது அவர்களால் தாக்கு பிடிக்க முடியல, உள்ளத்துல ஒரு விதமான பயம் வந்து விட்டது. இந்த பயத்தை யார் போட்டார்? அல்லாஹ் தான் போட்டான். அல்லாஹ் திருமறையில் இன்னொரு வசனத்தை சொல்லி காட்டுகிறான், நீங்க வந்து பலம் தக்குத்துலோகும் வலாக்கின்னல்லாஹ கத்தலகும், நீங்க அவங்களை கொலை செஞ்சதா நினைக்கிறீங்க, இல்ல நான் தான் அவங்களை கொலை செஞ்சேன். ஒமா ரமைத்த இது ரமைத்த வலா கிண்ணல்லாஹ ரமா. அல்லாஹ் பேசுகிறான், நீங்க மண்ணை தூவி போட்டதாக நினைக்கிறீர்கள் யார் ரசூலல்லாஹ்? ரசூலுல்லாஹ் பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்க அவங்க மேல மண்ணை தூக்கி போட்டதா நினைக்கிறீங்க, இல்ல வலா கிண்ணல்லாஹ ரமா, அல்லாஹ் தான் எரிந்தான் என்பதாக அல்லாஹ் பேசுகிறான். அப்ப முழுக்க முழுக்க அந்த பத்ருடைய போர்ல அல்லாஹ்வுடைய உதவி இருந்தது.
கடைசியில் அல்லாஹ் தஆலா எப்பேற்பட்ட ஒரு வெற்றியை கொடுத்தான் என்று சொன்னால், யார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே காபத்துல்லாஹிலே சஜிதா செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹின் மீது அந்த ஒட்டகத்தினுடைய கொழுப்புகளை தூக்கி போட்டார்களோ அந்த அத்தனை தலைவர்களும் அங்கே கொல்லப்பட்டார்கள். பாத்திமா ரலியல்லாஹு அழுதாங்க, என் அத்தை என்ன செஞ்சாங்க, உங்களுக்கு என்ன துரோகம் செஞ்சாங்க, தொழுதுட்டு இருக்கும் போது இது மாதிரியான ஒரு காரியத்தை நீங்க செய்யலாமா, இதற்கு கண்டிப்பாக நான் பழி வாங்குவேன் என்பதாக பாத்திமா ரலியல்லாஹு சொன்னார்கள். அந்த பழி வாங்குதல் பத்ரில் ஏற்பட்டது. அபூஜஹல் கொல்லப்பட்டான். விரிவான நிகழ்வு. அபூஜஹல் யாரால் கொல்லப்பட்டான்? இரு சிறுவர்களால் கொல்லப்பட்டான். உத்துபா, ஷைபா போன்ற அந்த குறைஷி தலைவர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட எழுபது பேர்கள் கொல்ல கொலை செய்யப்பட்டார்கள், எழுபது பேர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதுல இருபத்தி நாலு பேர்கள் இந்த குறைஷி தலைவர்கள். யாரெல்லாம் ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த மக்கால வந்து தொழுகும் போது தொந்தரவு கொடுத்தார்களோ அத்தனை பேருடைய தலையும் முண்டமாக ஆனது. பத்ர் என்ற அந்த கிணத்துல தூக்கி போடப்பட்டது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கிணத்தை பார்த்து பேசுறாங்க, பகல் வஜத்தும் மா வஅத ரப்புக்கும் ஹக்கா, உங்களுடைய ரப்பு உங்களுக்கு வாக்களித்ததை நீங்கள் பெற்றுக் கொண்டு விட்டீர்களா? எங்களுடைய ரப்பு எங்களுக்கு வாக்களித்ததை நாங்கள் இந்த கணத்துல இந்த நேரத்துல பெற்றுக் கொண்டு விட்டோம். நீங்கள் போரிடுங்கள், உங்களுக்கு வெற்றி என்று அல்லாஹ் சொன்னான். அந்த வெற்றியை நாங்கள் இங்கே பெற்றுக் கொண்டு விட்டோம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமிதத்தோடு சொன்னார்கள். அந்த போர் தான் இன்றைக்கு நம்ம முஸ்லிம்களாக இருப்பதற்கு மிகப்பெரிய ஒரு ஆணிவேராக இருக்கக்கூடிய ஒரு போர். அதனால்தான் பத்ரு சஹாபாக்களை பத்தி என்ன செய்யணும்னு சொன்னா அவங்களை கண்ணியப்படுத்துறோம். பத்ரு சஹாபாக்களுடைய ஏன் இவ்வளவு கண்ணியமாக பேசுகிறோம் என்று சொன்னால், அவளை ஏன் இவ்வளவு கண்ணியப்படுத்துகிறோம் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொல்லுகிறார்கள், யஅமலு மா ஷிஅதும் ஃபகத் கஃபர்து லக்கும், நீங்க நாடி இதை செஞ்சுக்கங்க, உங்களுடைய பாவங்கள் முன் பாவங்கள் பின் பாவங்கள் அத்தனை அல்லாஹ் தஆலா மன்னித்து விட்டதாக எனக்கு அறிவித்து விட்டான். பத்ரு சஹாபாக்களுக்கு மட்டும் அந்த ஒரு தகுதி இருக்குது. ஒரு தடவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க, ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, இந்த பத்ருல போரிட்ட அந்த சஹாபாக்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எங்கள்லயே அவங்க தான் ஆக மிகச் சிறந்தவர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நீங்க எப்படி பேசிக்கிறீங்களோ அது மாதிரிதான் நாங்க வானவர்கள்லாம் மலக்குமார்கள்லாம் பேசிக்கிறோம். யாரெல்லாம் பத்ருல கலந்துக்கிட்டாங்களோ அந்த அத்தனை மலக்குமார்களும் சிறப்பானவர்கள். பத்ருடைய போர்ல கலந்து கொண்ட அத்தனை சஹாபாக்களும் சிறப்பானவர்கள் சொன்னால், பத்ருடைய போர்ல கலந்து கொண்ட அத்தனை மலக்குமார்களும் சிறப்பானவர்கள் என்பதாக நாங்கள் பேசிக்கொள்வோம் என்பதாக அதுல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். எல்லாம் வெற்றியெல்லாம் முடிஞ்சு மதீனாவுக்கு வராங்க. உள்ள நுழையும் போது ஹாரிசா அவருடைய தாயார் உம்மு ஹாரிசா அவர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட வராங்க. யாரும் சொல்லலாம், எங்களுடைய மகனை காணாமே, நீங்க வெற்றி பெற்று சந்தோஷமா ஊருக்குள்ள வரீங்க, என் மகனை காணாமே. ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. மகன் கொல்லப்பட்டு விட்டார், அந்த போர்ல கொல்லப்பட்டு விட்டார். பதினாலு சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள். முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்கள் அதில் கலந்து கொண்டார்கள். இதுல பதினாலு சஹாபாக்கள் தான் அந்த பத்ருடைய போரில் கொல்லப்பட்டார்கள். அதுல ஹாரிசா அவர்களும் உண்டு. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உங்களுடைய மகன் கொல்லப்பட்டு விட்டார். அப்ப அந்த அம்மா ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, என் பையன் சொர்க்கத்துல இருப்பாரா?
என்னுடைய மகன் சொர்க்கத்துல இருப்பாரா? நீங்க அந்த வாக்குறுதியை கொடுத்தால் தான் நான் இந்த இடத்திலிருந்து நகருவேன் என்பதாக அந்த அம்மா சொல்கிறார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு சொர்க்கமா ரெண்டு சொர்க்கமா, எவ்வளவோ சொர்க்கம் இருக்கிறது. உங்களுடைய மகனுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ் தஆலா வாக்களித்து விட்டான். உயர்ந்த சொர்க்கம் அது. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் இருக்கக்கூடிய சொர்க்கங்களிலே உயர்ந்த சொர்க்கம். அந்த சொர்க்கம் உங்களுடைய மகனுக்கு இருக்கிறது, தாராளமா நீங்க போங்கன்னு சொல்லும் போது அந்த அம்மா பூரிப்போடு சென்றார்கள் என்பதாக நம் வரலாற்றிலே ஹதீசுகளிலே பார்க்கிறோம். சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள் சொன்னால், பத்ருடைய சஹாபாக்களை குறித்து ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு, இந்த நான்கு பேருக்கும் கண்ணியப்படுத்தினார்கள் சஹாபாக்கள். அவங்க மீறி எதுவுமே செய்ய மாட்டாங்க. அதற்கு பிறகு பத்ருடைய சஹாபாக்களை கண்ணியப்படுத்தினார்கள். அதுலேயும் வந்து முஹாஜிர் சஹாபாக்களை முன்னிலைப்படுத்தினார்கள். அன்சாரி சஹாபாக்களை அடுத்து கண்ணியப்படுத்தினார்கள். அடுத்து யார் ஹிஜ்ரத் செய்து வந்தார்களோ அவர்களை சஹாபாக்கள் கண்ணியப்படுத்தினார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு பற்றி நமக்கு தெரியும். மரண தருவாயில இருக்கிறாங்க. மரண தருவாயில இருக்கும்போது உஸ்மான் ரலியல்லாஹுக்கு ஒரு வசியத் செய்யறாங்க. இந்த மாதிரி நான் மரண தருவாயில இருக்கிறேன், என்னுடைய சொத்திலிருந்து நானூறு திருகத்தை, தலா நானூறு திருகம் யாரெல்லாம் பத்ருடைய போரிலே கலந்து கொண்டார்களோ அத்தனை சஹாபாக்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொடுங்கள் என்பதாக அதுல உஸ்மான் ரலியல்லாஹு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு சொல்கிறார்கள். அந்த அடிப்படையில அந்த நேரத்துல நூறு பத்ரு சஹாபாக்கள் இருந்தாங்க. அந்த நூறு பத்ரு சஹாபாக்களுக்கும் நானூறு திருகம் தலா என்பதாக, அந்த காலத்துல எவ்வளவு பெரிய காசு அது, நானூறு திருகத்தை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தாக என்பதாக நாம் வரலாற்றிலே ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் பத்ரு சஹாபாக்களை எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்துறாங்கன்னா, சஹாபாக்கள் அங்க இருந்த சஹாபாக்கள் இந்த முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்களுடைய பெயரை தங்களுடைய பிள்ளைகளுக்கு பெயராக வைப்பார்கள், கண்ணியப்படுத்தினார்கள். முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்களுடைய அந்த பத்ருடைய சஹாபாக்களுடைய அந்த பெயரை தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் பெயராக வைத்தாக என்பதாக நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். ஐயா அன்புமிக்கவர்களே, பத்ர் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த உலகத்தில் ஏற்படுத்திய ஒரு போர். இன்றைக்கு நீங்களும் நானும் முஸ்லீமாக இருக்கிறோம் என்று சொன்னால் அந்த பத்ரு தான் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்று தந்தது. இன்றைக்கு நாம் எல்லாம் மனமெல்லாம் ஆஹ் நொந்து கொண்டிருக்கிறோம், மனமெல்லாம் வேத வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். சிறுபான்மை மக்களை இப்படி அடித்து ஒழிக்கிறார்களே, சிறுபான்மை மக்களை நசுக்குகிறார்களே என்பதாக நாம் நினைக்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், இதுதான் பத்ர் சம்பந்தமா வரக்கூடிய ஆயத். லகத் நஸரக்குமுல்லாஹு ஃபீ பத்ரின் வ அன்தும் அதில்லா. அல்லாஹ் வந்து பத்ருடைய போர்ல வந்து உங்களுக்கு உதவி செய்தான், ஆனால் நீங்க அப்ப எப்படி இருந்தீங்க? ஒன்றுமே இல்லாதவர்களாக இருந்தீர்கள், சிறுபான்மை மக்களாக இருந்தீர்கள். அல்லாஹ் பேசுகிறான், நீங்கள் சிறுபான்மை மக்களாக இருந்தீர்கள், அங்கே பெரும்பான்மை மக்களாக இருந்தார்கள். நீங்க வரலாற்றை புரட்டி பாருங்க, வரலாற்றுல யாரெல்லாம் ஜெயித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் சிறுபான்மையாக இருந்தவர்கள் தான் ஜெயித்திருக்கிறார்கள். பெரும்பான்மை என்றைக்கும் ஜெயித்தது கிடையாது. அது ஒரு மாயையாக தெரியலாம், ஆனால் என்றைக்கும் சிறுபான்மை தான் ஜெயித்திருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், நீங்க பத்ருடைய போர்ல வந்து ரொம்ப கம்மியா இருந்தீங்க, குறைவா இருந்தீங்க, ஆனா அல்லாஹ் தான் உங்களுக்கு வெற்றியை கொடுத்தான். நீங்க சிறுபான்மையா இருந்தா கூட அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுத்தான். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த போரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார்கள். உங்களுடைய தக்குவாவை அல்லாஹ் தஆலா பார்த்தான், இறையச்சத்தை பார்த்தான், எதற்கும் துணிந்தார்கள் சஹாபாக்கள். இந்த போர் வாழ்வா சாவா, வெற்றியா தோல்வியா, நீயா நானா என்று பார்க்கக்கூடிய போர். அதே போன்றுதான் நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய எதிர்வரக்கூடிய தேர்தல் நாம நான் நாமளா அவங்களா என்பதாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு போர், ஒரு தேர்தல். ஆகையால் நாம் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒன்றாக இருந்து எப்படி சஹாபாக்கள் குறைவாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை, வெற்றிக்கணையை பத்ருடைய போரிலே தந்தார்களோ அது போன்று நாமும் ஒன்றாக இணைந்து செயல்பட்டோம் என்று சொன்னால் எல்லாம் சாத்தியமாகும். அல்லாஹ் தஆலா அந்த தௌஃபீக்கை தருவானாக. பத்ருடைய சஹாபாக்களை அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தியதை போன்று அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்களையும் அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்துவானாக. நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் தஆலா பத்ருடைய போரிலே கலந்து கொண்ட அந்த முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்களுடன் இருக்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தஆலா நமக்கு தந்தல்வானாக. சுகதாக்களுடன் சாலிகளுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்தல்வானாக. வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹ். துஆ நாச்சி செய்கிறது.